Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லைங்க, கருட பஞ்சமி, நாக பஞ்சமி, ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி வந்து ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. இன்றைக்கி காலையில் நாள் ஸ்டார்ட் ஆனது அப்படின்னு பார்த்தா இப்போ போல் அஞ்சரை மணிக்கு நாள் ஸ்டார்ட் ஆச்சுங்க. எழுந்து குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு சிம்பிளாக சின்னதாக ஒரு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேங்க்குக்கு போயிட்டேங்க. பேங்க்குக்கு போகிற வேலை இருந்தது அப்படின்றதுனால, அதாவது நகை வைக்க போகிறோம் இல்லை நகையை மீட்க போகிறோம் அப்படின்னா நிறைய ப்ரொசீஜர் இருக்குங்க. அதனால சீக்கிரமாகவே போயிட்டேன். லேட் ஆகிடும். ஒரு சிலர் வந்து காலையில் வந்து சாயந்தரம் வரைக்குமே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். அதனால கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டேங்க. போயிட்டு நமக்கு டைம் இருந்தது அப்படின்னா பக்கத்தில் வந்து முருகர் இருக்கிறாரு, போயிட்டு பாலமுருகரை தரிசனம் பண்ணிட்டு வரலாம்னு நினச்சேன். ஆனால் எனக்கு வந்து முருகரை போய் தரிசனம் பண்ண முடியலைங்க. சாயந்தரமாக போய்க்கலாம், இல்லைன்னா நாளைக்காவது போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேங்க. எப்பவுமே நான் வந்து சுவாமி படங்களை கீழே இறக்கி வச்சு பொறுமையாக பூஜை பண்ணுவேன். அர்ச்சனை பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவேன். இன்றைக்கி வேலை இருந்தது அப்படின்றதுனால மேடையிலேயே எல்லா தீபமும் ஏற்றி வச்சுட்டு ஒரு கிளாஸ் பால், அப்புறம் மஞ்சள், குங்குமம், அதுக்கு பிஸ்கெட்டை எப்பவுமே வாங்கி வச்சுருப்பேன். ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்கிறது தான். இது வந்து குட்டி பசங்கள்லாம் இருக்கிறாங்க. பூஜை பண்ணி முடிச்சதும் அவங்க எல்லாம் கொடுத்துருவாங்க. அதே போல் ஒரு கல்கண்டு வளையல், ஒரு செட் வளையல் வாங்கி வச்சுருக்கிறேங்க. இன்றைக்கி காலையில் சிம்பிளாக பூஜை பண்ணிவிட்டேன். சாயந்தரமாக வந்து வராகி அன்னைக்கு அபிஷேகம்லாம் பண்ணி நம்ம பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக பூஜை பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து கருட பஞ்சமி இல்லைங்களா? பெருமாளோட வாகனமாக இருக்கக்கூடியவர் தான் கருடர். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அவங்கள வந்து பெரிய திருவடி அப்படின்னு வந்து சொல்கிற பழக்கமும் இருக்குங்க. பெருமாளை வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி கருட பகவானை வழிபாடு செஞ்சாதான் பெருமாளோட அருளை நம்மளால பரிபூரணமாக பெற முடியும். எப்படி வந்து சிவபெருமானுக்கு நந்தி தேவரோ அதே போல பெருமாளுக்கு வந்து கருட பகவானுங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர் தான் கருடர். மேலும் பெருமாள் ஆலயத்துல செல்வ வளத்திற்கு எந்த குறையும் இல்லாமல் இருப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியவரும் கருட பகவான் தான். அப்படிப்பட்ட கருடாழ்வார்க்குரிய அற்புதமான ஒரு நாளாக தான் இந்த கருட பஞ்சமி, நாக பஞ்சமி வந்திருக்கு. அந்த நாளில் கருடரை எந்த முறையில எளிமையாக வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய செல்வ தடை நீங்கும் அப்படின்றதையும், அதோட இன்னைக்கு வந்து பஞ்சமி, பஞ்சமினா பொதுவாகவே நம்மளுக்கு வந்து வராகி அன்னை வழிபாடு தான் ஞாபகத்துக்கு வரும். இன்னைக்கு வந்து நாக பஞ்சமி, கருட பஞ்சமி. ஸோ இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ வந்து நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கிறேங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா, நேரம் இருந்ததுன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கருட பஞ்சமி எப்படி தோன்றுச்சு, அதுக்கான ஸ்டோரி என்ன அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கிறேங்க. எனக்கு வந்து பூஜை அறையிலே இந்த அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அந்த கண்கள் எல்லாம் பாருங்கள், அப்படியே கருணை வடிவான அந்த கண்கள். ஆக்சுவலாக அந்த அம்மாவை எதுக்கு நான் வாங்கியிருந்தேன் அப்படின்னா வரலட்சுமி பூஜை செய்யறதுக்காக அவங்கள வாங்கியிருந்தேன். ஸோ எங்கள் வீட்டில் வந்து அந்த மாதிரி வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அவங்கள வந்து அழகாக பூஜை அறையில் நடு வீட்டுக்கு மேலே அவங்கள வந்து ஹேங் பண்ணி வச்சுருக்குறேங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா காலையில் தூங்கி எந்திரிச்சு வந்ததும் அவங்கள தான் பார்ப்பேன். அந்த கண்களை தான் பார்ப்பேங்க. கருணையே வடிவான கண்கள் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் எனக்கு வரும். நிறைய பேர் கேட்குறீங்களே, எப்பவுமே வந்து நீங்கள் பூஜையை வந்து கீழே உட்காந்துட்டு தான் செய்வீங்களா, நீங்கள் வந்து அந்த ஷெல்ஃப்லேயே செய்ய மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி விசேஷமான பூஜை இருக்குது அப்படின்னா தான் நான் வந்து இறக்கி கீழே வச்சு அழகாக அவங்களுக்கு வந்து அர்ச்சனை எல்லாம் பண்ணுவேன். மற்றபடி அந்த ஷெல்ஃப்லேயே எல்லா தீபமும் ஏற்றி நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செஞ்சுப்பேங்க. இன்றைக்கி ஈவினிங், அதாவது இந்த வீடியோ நான் எப்போ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் காலையில் எடுத்துகிட்ருக்குறேங்க. செவ்வாய்க்கிழமை காலையில். பொதுவாக செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் நம்ம கடனில் ஒரு பகுதியை திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலுமே அந்த கடன் படிப்படியாக குறையும் அப்படின்றது இப்போ நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்குங்க. அதே போல் தான் நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த வாடகையை நம்ம கொடுக்குறோம், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் போடுறீங்க, ஜிபே பண்ணுறீங்கன்னா அந்த டைமில் போடலாம். இப்போ பேங்க்கில் போய் பண்ணுறோம் அப்படின்னா செவ்வாய் ஓரை அப்படின்றது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் வந்து ஒன்று டு ரெண்டு, நைட் எட்டு டு ஒன்பது. இப்போ ஒன்று டு ரெண்டு பேங்க்கில் வந்து அப்போ லஞ்ச் டைம் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஸோ செவ்வாய்க்கிழமையில போயிட்டு நம்ம நகையை மீட்கலாம் அப்படின்றதுக்காக தான் வெயிட் பண்ணி செவ்வாய்க்கிழமையில போயிட்டு பணத்தை கட்டிட்டு நகையை மீட்டுட்டு வந்துட்டேங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, நான் வியாழக்கிழமையில ஏழு வாரம் ஒரு வழிபாடு செஞ்சேங்க. அதாவது தங்கம் வாங்கணும், செல்வம் சேரணும், பணம் சேரணும் அப்படின்றதுக்காக. இப்போ தங்கம் வாங்கலை, நான் தங்கையை மீ தங்கத்தை மீட்டுட்டு வந்திருக்கிறேன். அதுவும் பெரிய விஷயந்தாங்க. ஒரு அவசர தேவைக்காக அது வந்து தங்கச்சிக்கிட்ட இருந்து நான் வாங்கியிருந்தேன் அந்த நகையை. ஸோ அந்த நகை இப்போ அவங்களுக்கு தேவைப்படுது. ஆனால் அவள் வந்து எங்ககிட்ட கேட்கல. பையனை காலேஜில் சேர்க்கணும், அவன் டொனேஷன் கட்டணும், அஞ்சு லட்ச ரூபாய் டொனேஷனை கட்டணும், ப்ளஸ் ஃபீஸு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அவள் சொல்ல முடியாமல் இருக்கிறத பார்த்துட்டு தான் இப்போ வந்து ஏற்கனவே இந்த நகையை வைக்கும் போதே நாங்கள் வந்து ஒரு சீட்டு போட்டிருந்தோம். இந்த சீட்டை எடுத்து நம்ம அந்த நகையை மீட்டு கொடுத்துடலான்னு ஒரு தைரியத்தில் தான் அந்த சீட்டும் தள்ளி எடுத்துட்டோம். அது நாலு லட்ச ரூபாய் தாங்க வந்தது. மேற்கொண்டு ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் தேவைப்பட்டது. நான் அந்த நாலு லட்சம் கட்டிட்டு வந்துட்டேன். ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே நாலு லட்சம் கட்டிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் என்னுடைய ஒரு நகையை வச்சுட்டு அந்த நகை அந்த நகையை மீட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. நம்ம நகையை பொறுமையாக கூட மீட்டுக்கலாம். நம்ம மற்றவங்க கிட்ட வாங்குற நகையை கொடுத்துடணும். கடன் அப்படின்னா நம்மளுக்கு தூக்கமே வரமாட்டேங்குதுங்க. எப்படா அதை கொடுத்து முடிப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. கடன் பட்ட நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு உண்மையான அர்த்தம் கடன் வாங்கினவங்களுக்கு தான் தெரியும். ஒரு சிலர் கடன் வாங்கிட்டு ஆ கொடுத்தா போதும் அப்படின்னு இருக்கிறவங்களா அப்படின்னு இருக்கிறவங்கள பற்றி நான் பேசலைங்க. இப்போ நான் யார்கிட்டயாவது கடன் வாங்கிட்டேன் அப்படின்னா அது கொடுக்குற வரைக்கும் எனக்கு தூக்கமே வராதுங்க. எப்படா எடுத்து கொடுப்பேன். நம்ம பொருளை எவ்வளோ நாள் அடமானத்தில் இருந்தாலும் நம்ம பொறுமையாக மீட்டுக்கலாம். மற்றவங்க கிட்ட வாங்கிட்டோம் அப்படின்னா கொடுத்தா தான் எனக்கு திருப்தியாக தூங்க முடியும், திருப்தியாக சாப்பிடவே முடியுங்க. வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நேராக வந்து கரெக்டாக இன்றைக்கி ஒம்பது பத்தரை எமகண்டம் இல்லைங்களா, பத்தரை மணிக்கு மேலே பேங்க்குக்கு போனேன். போயிட்டு பணத்தை, இந்த பேங்க் வந்து கவர்மெண்ட் பேங்க்கு, இங்கே வந்து என்னுடைய ஒரு நகையை வச்சுட்டு அந்த காசை கொண்டு போய் நான் நகை வச்சதை வந்து ப்ரைவேட் பேங்க்கில் வச்சுருந்தேங்க. அங்கே போயிட்டு நகையை திருப்பணும். இப்போ நகை வைக்கிறோம் அப்படின்னா பேங்க்கு வந்து மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பேங்க்கில் ஒரு அமௌண்ட் வாங்குறாங்க, அதே போல் வந்து ப்ரைவேட் பேங்க்கில் ஒரு அமௌண்ட் வாங்குறாங்க. அதாவது இப்போ கவர்மெண்ட் பேங்க்கில் அப்படின்னா நானூறுரூபா தான் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வாங்குறாங்க. இந்த ஆச்சாரி சார்ஜ், அதாவது நகையெல்லாம் வந்து அவங்க செக் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதுக்கு கூலி வந்து ஒரு முந்நூறு, ஏழ்நூறுபா வாங்குறாங்க நம்ம கவர்மெண்ட் பேங்க்கில். அதுவே ப்ரைவேட் பேங்க்கில் அப்படின்னா ஆயிரத்தி அறநூறுபா, ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா, சரியாக ஞாபகம் இல்லைங்க எனக்கு, காசு அதிகமாக தான் வாங்குறாங்க ப்ரைவேட் பேங்க்கில். கவர்மெண்ட் பேங்க்கில் நகை வச்சு அந்த பேலன்ஸ் காசு எடுத்து போய் ப்ரைவேட் பேங்க்கில் கட்டிட்டு நகையை மீட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதுதான் அந்த நகைகள், தங்கச்சியோட நகைகள். இது கூட அவள் வீட்டில் இருக்க போகிறதில்ல, இதை கொண்டு போயிட்டு அவள் வந்து வச்சுட்டு தான் பையனுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காக வைக்கிறதுங்க. ஒரு ஆரம், ஒரு நெக்லஸ்ஸு, ரெண்டு செயின். ஸோ வந்து ஒவ்வொரு பேங்க்கில் வந்து அந்த அட்டை பாக்ஸோடவே வச்சுக்கிறாங்க. இங்கேயும் வந்து அட் அந்த நகை பாக்ஸோடய தான் வச்சுக்கிறாங்க. ஏன்னா இது வந்து புது நகை வாங்கி இது வரைக்கும் அவள் வந்து அடமானமே வைக்கல. ஃபஸ்ட் டைம் எனக்கு கொடுத்துருக்குறா பாருங்கள். ஃபஸ்ட் டைம் அடமானத்துக்கு போனதுனால அடுத்த டைம் இது அடமானத்துக்கு போகுது. கூடுமான வரைக்கும் இந்த நெக்லஸ் மட்டும் வச்சுட்டு மற்றதை அடமானம் வைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறா. எப்படி செய்வான்னு தெரியலங்க. ஸோ இன்றைக்கே வந்து வாங்கிட்டு போயிடுவாவ, ரொம்ப அர்ஜென்ட் அவங்களுக்கு. ஒரு ஆரம், அதுக்கப்புறம் ஒரு சின்ன நெக்லஸ்ஸு, ரெண்டு செயின். இதுதான் வந்து இது மொத்தமே வந்து நூற்றி ஆறு கிராம் வந்ததுங்க. இதை வந்து கவர்மெண்ட் பேங்க்கில் போய் கேட்கும்போது காசு கம்மியாக கொடுக்குறான்னாங்க. நமக்கு வந்து அப்போ காசு அதிகமாக தேவைப்பட்டது அப்படின்றதுனால ஒரு நாலரை லட்ச ரூபாய்க்கு எடுத்து போயிட்டு ப்ரைவேட் பேங்க்கில் வச்சுட்டு நான் வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் ஆகுதுங்க. ஒரு வருஷம் டைம் கேட்டு தான் எத்துமே வச்சேன். இப்போ அவசர தேவை அப்படின்றதுனால மீட்டு கொடுத்துட்டேன். இப்போ தான் எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குங்க. இவ வந்தவொடனே, தங்கச்சி வந்தோடனே நகை அவகிட்ட கொடுத்துருந்தாங்க. நகை வந்து நமக்கு ஆடம்பர பொருள் கிடையாதுங்க. நமக்கு வந்து அவசரத்துக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னா நகை தான். அதுவும் நம்ம மிடில் கிளாஸில் இருக்கிறோம் அப்படின்னா நகை வந்து நம்மளுடைய ஒரு ப்ராஃபிட் மாதிரி. நமக்கு ஒரு அவசரமாக மற்றவங்க கிட்ட போய் கேட்காம போயிட்டு நகையை பேங்க்கில் வச்சுட்டு அந்த காசை வச்சு செலவு பண்ணிக்கலாம். நகை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப்ஸு, நகையை அடமானம் வைக்க போகிறீங்க அப்படின்னா உடனே கழட்டி உடனே எடுத்து போயிட்டு நம்ம வந்து அடகு கடையில் வைக்கக்கூடாதுங்க. அதே போல் கழட்டி கொஞ்ச நேரம் நம்ம வீட்டில் வச்சுட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட இந்த நகையை சீக்கிரமே நான் திருப்பணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஒரு ரெண்டு மணி நேரமாவது நம்ம உடம்புலேருந்து கழட்டின நகையை சுத்தமாக சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் பூஜை அறையில் வச்சுட்டு அப்புறம் எடுத்து போயிட்டு நம்ம அடமானம் வைக்கலாங்க. திங்கக்கிழமை வைக்கலாம், வியாழக்கிழமை வைக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை வைக்கலாம். செவ்வாய், வெள்ளி, சனி இந்த நாளில் வந்து நகை வைக்கக்கூடாது. குளிகை டைமில் நகை வைக்காதீங்க. குளிகை டைமில் நகை வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் மீட்கவே முடியாதுங்க. திரும்ப திரும்ப நம்ம வைக்கிற மாதிரி தான் இருக்கும், மீட்கிற மாதிரி இருக்காது. அதே போல் ந நகைக்கு வந்து பணம் கட்டுறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில நீங்கள் கட்டிகிட்டே வாங்க, சீக்கிரமாக வந்து அந்த நகையை மீட்டுடலாங்க. இது எல்லாத்த விடையும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நகை வைக்க போகிறோம் அப்படின்றது நமக்கு தெரியும். நம்ம ஒரு அவசர தேவைக்காக நகை வைக்கிறோம், ஒரு நல்ல விஷயத்துக்காக நகை வைக்கிறோம் அப்படின்னா அழுதுகிட்டே எதுவுமே நகை வைக்கக்கூடாதுங்க. ஐயோ என் நகையை கழட்டி வச்சிடறேனே, நான் எப்படி மீட் பண்ண தெரியலையே, ஐயோ என் நகை போயிடுதே அப்படின்னு புலம்பிக்கிட்டே நகை எதுவுமே வைக்கக்கூடாதாங்க. அந்த நகைக்கிட்ட நம்ம பேசலாம். நான் உன்னை என்னுடைய அவசர தேவைக்காக தான் எடுத்துமே வைக்கிறேன், கூடிய சீக்கிரத்துலேயே உன்னை மீட்டுப்பேன், மறுபடியும் நீ என் வீட்டுக்கே வந்துடுவேன், என் கூடவே வந்துடுவேன் அப்படின்னு சந்தோஷமான மனநிலைமையில நம்ம எத்துமே வைக்கும்போது அந்த நகை வந்து எப்போ நம்மக்கிட்ட திரும்பி வரணும் அப்படின்னு அதுவும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்குமாங்க. கூடிய சீக்கிரமே அது திருப்பதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா. இதே போலதாங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம செலவு பண்ணும்போது சந்தோஷமா செலவு பண்ணணும். நல்ல விஷயத்துக்காக தான், கெட்ட விஷயத்துக்காக ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறதுக்கு நான் இந்த ஐடியாவை சொல்லலைங்க. அதே போல் நீங்கள் வாடகை கொடுக்குறீங்க அப்படின்னா ஐயோ இவ்வளோ வாடகை கொடுக்குறேன், ஐயோ என் பணமெல்லாம் போயிடுது அப்படின்னு புலம்பிக்கிட்டே கொடுக்காதீங்க. சந்தோஷமாக கொடுங்க. இந்த வீட்டில் நம்ம வாழறோம், அதுக்காக இந்த தொகையை நம்ம கொடுக்குறோம், கூடிய சீக்கிரத்தில் நம்ம சொந்த வீட்டுக்கு போவோம் அப்படின்னு எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கு செலவு செஞ்சாலுமே சந்தோஷமாக செலவு செஞ்சு பாருங்க. அது வந்து ஒரு மடங்கா இல்லைங்க, பத்து மடங்கா திருப்பி நம்ம கிட்டவே வருங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாத ஒரு சீக்ரெட். அதை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனுக்குடன் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமான நாள் அப்படின்னே எனக்கு சொல்லலாம். சில சந்தோஷமான சூட்சும விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.